அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. இந்த தஸ்பீஹை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நாம் இழந்ததை விட சிறந்ததை பெற்றுத்தரும். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் நீக்கி வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு தஸ்பீஹை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருக்கின்றது. நாம் துஆக்களை ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை ஓத வேண்டும். அவ்வாறு நாம் கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. ஒரு மனிதனுடைய துஆ மூன்று விதத்தில் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. துஆ கேட்டவுடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ அந்த துஆ கபூலாகும். இரண்டாவது, அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து அந்த துஆ அவரை பாதுகாக்கும். மூன்றாவது, அந்த துஆவினுடைய பலனை அவர் மறுமையில் அடைந்து கொள்வார். இவ்வாறு நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் ஒருபோதும் வீணாகுவதில்லை. மூன்று முறையில் நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் பதில் வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் அதிகம் அதிகமாக இந்த தஸ்பீஹை ஓதுவோம். நாம் ஒரு விடயத்தை இழந்திருப்போம், அதை விட சிறந்ததை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் நீக்கி அல்லாஹ் வளமான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். என்ன துஆ என்றால், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வஹ்லுஃப் லீ கைரன் மின்ஹா. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வஹ்லுஃப் லீ கைரன் மின்ஹா என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.